வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நாம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மேஷ ராசிக்காரர்களுக்கான மே முதல் ஆகஸ்ட் வரை நான்கு மாத ராசி பலன். இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையை பல வகையில செட் பண்ணக்கூடிய நேரங்களா இருக்கப் போகுது. வேலை, பணம், குடும்பம், உறவுகள், ஆரோக்கியம், ஆன்மீகம் எல்லாத்தையும் நம்ம விரிவா சுவாரஸ்யமா புரியும்படியாக பார்க்க போறோம். மே மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு புத்துணர்வு மாதம். இந்த மாதம் கடந்த சில மாதங்களாக இருந்த நெருக்கடிகள், குழப்பங்கள், தடைகள் எல்லாம் மெதுவா அகல போகுது. வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இதுல வரும். மேலதிகாரிகள் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். சிலர் மேலதிக பொறுப்புகள் வாங்க வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் முழுமையா நிறைவேற்றுவீங்க. தொழில் அதிபர்களுக்கு பழைய பில்லுகள், பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் வர வாய்ப்பு அதிகம். பணவரவு உங்கள் எதிர்பார்ப்புக்கு மேல் இருக்கும். பணம் வந்த உடனே செலவாகும் மாதிரியாக இருந்தாலும் சந்தோஷத்திலே செலவழிப்பீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். தாய்வழி உறவுகள் பக்கம் சந்தோஷமான செய்திகள் வரும். திருமணம் ஆகாமலிருக்கும் சிலருக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் தேடுபவர்களுக்கு இந்த மாதம் காத்திருந்த நிமிடத்தை கொடுக்கும் மாதம். ஆரோக்கியத்தில் சக்தி, உற்சாகம் இருக்கும். நீண்ட நாட்களாக வலியுறுத்திய உடல் பிரச்சனைகள் குறையும். ஆனா அலட்சியமா இருந்தா மீண்டும் வந்து தொந்தரவு செய்யும். ஜூன் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சுமாரான காலகட்டம். ஆனா கவனமா இருந்தா வெற்றி உங்கதான். இந்த மாதத்தில் பணவரவு ஓட்டமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதைவிட அதிகமாயிருக்கும். வீடு, வாகனம், குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள், வீட்டுக்கார செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு. இதனால்தான் முதலில இருந்த செம குஷி மாதிரி இருக்கிற வாழ்க்கை சுருங்க ஆரம்பிக்கும் போல தோன்றும். வேலைக்காரர்களுக்கு மேலதிக வேலைப்பளு வரலாம். ஆனால் அந்த வேலைப்பளுவை மீறி தங்கள் திறமையை நிரூபிப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரத்தில் சில தடைகள் வரும். புதிய போட்டிகள் வருவார்கள். ஆனாலும் நீங்க சற்றே புத்திசாலித்தனமா நடந்தீங்கன்னா பெரிய வர்த்தக மாற்றங்களை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் நெருக்கடியான சூழல் ஏற்படும். சிலர் இடைமறியாத வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் காரணமாக மன அமைதி இழக்க நேரிடும். தாய்மாமா, மாமியார் போன்ற உறவுகளில் உள்ளவர்கள் இடையீடு செய்வது போல உணரலாம். ஆனால் இந்த மாதம் தவிர்க்க வேண்டியதுதான் கோபம், சினம், அடிவாங்கும் வார்த்தைகள். ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தம், வெப்பநிலை போன்ற பிரச்சனைகள் வரும். அதிகமா காரசாரமான உணவுகளை தவிர்க்கவும். ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெற்றிக்கு வழிகாட்டும் சக்தி தரும் சந்தர்ப்பம். இந்த மாதம் உங்களுக்கு பிரமாண்டமான வளர்ச்சியையும் நம்பிக்கையையும் தரப்போகுது. வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள் எந்த துறையில இருந்தாலும் தங்களுடைய பாதையை நன்கு செதுக்கக்கூடிய நேரம் இது. சுயதொழில், சிறு வணிகம் அல்லது பெரிய நிறுவனங்களின் பங்குதாரர் என இருந்தாலும் உங்கள் பங்கும் குரலும் முக்கியத்துவம் பெறும். உங்களிடம் சில முக்கிய முடிவுகள் வாங்கப்பட வாய்ப்பு உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாடிக்கையாளர் வட்டம் உருவாகும். பணவரவுகளில் ஒரு முக்கிய திருப்புமுனை வரும். வீடு, நிலம், பங்குச் சந்தை முதலீடுகள் மூலம் லாபம் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் பக்கம் பெருமை தரும் தகவல்கள் வரும். சிலருக்கு யோகாவில் விருப்பம் பிறக்கும். ஆன்மீகத்திற்கு ஈடுபாடு வரும். எந்த காரியத்தில இருந்தாலும் உங்க எண்ணம் நேர்மையாக இருந்தா எல்லா வீழ்ச்சியிலும் ஒரு உயர்வு உண்டு. ஆரோக்கியம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வாயு பிரச்சனை வர வாய்ப்பு அதிகம். நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ளவும். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சோதனைகளின் மையக்கட்டம். ஆனா தைரியமா இருந்தா வெற்றியோட விலகலாம். இந்த மாதம் கொஞ்சம் குழப்பமா தோன்றும். வேலை, வியாபாரம், குடும்பம், மனநிலை எல்லாமே சீர்குலையும்படி தோன்றும். வேலைக்கு செல்லும் சிலருக்கு பதவி இழப்போ அல்லது இடமாற்றம் போன்ற சங்கடங்கள் வரலாம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள், கோரிக்கைகள் குறைவு, பங்காளிகளிடம் நம்பிக்கை குறைபாடு போன்ற சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் சிறிய விஷயம் பெரிய பிரச்சனையா மாறும். இதனால மனவளர்ச்சி முக்கியமானது. உங்கள் வாழ்வில் நெருக்கடியான நேரம் எப்போது வந்தாலும் அதனை சமாளிக்க புத்திசாலித்தனமா நடந்தீங்கன்னா பிரச்சனைகள் சுருங்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் நிதிநிலை பச்சை கொடியா இருக்காது. இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள், மருத்துவம், பயணம், பழுது போன்றவைகள் வர வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் மன உளைச்சல், தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவை வரலாம். இப்படி இருக்கும்போது உணவை தவிர்க்காம, உடல் ஓய்வை தவிர்க்காம, சிரிப்பு பயிற்சி, மெடிடேஷன் போன்ற செயல்களில் ஈடுபடுங்க. பரிகாரம் மற்றும் பரிந்துரை. இந்த நான்கு மாத காலகட்டத்தில் உங்க வாழ்வை சீர்படுத்த செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியம். கந்த சஷ்டி கவசம் தினமும் படியுங்கள். சுப்பிரமணிய சுவாமிக்கு வழிபாடும் நெய் தீபமும் உங்கள் வாழ்வில் சக்தியை கூட்டும். வெள்ளிக்கிழமைகளில் தாயாருக்கு வெண்மணல் பூஜை செய்தாலும் நன்மை கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்களில் எந்த முடிவும் எடுக்காம இருக்கவும். இதுதான் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மேஷ ராசிக்காரர்களுக்கான மே முதல் ஆகஸ்ட் வரையிலான விரிவான ராசி பலன். இது உங்களுக்கு உதவியாக இருந்தா உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், சக வேலைக்காரர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ள மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தையும் அனுபவத்தையும் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஆதரியுங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளர்க.
வணக்கம் அன்பான Rishabam ராசிக்காரர்களே, இது உங்கள் ஜோதிட உலகின் உண்மையான ஒளிக்கதிர். இந்த நன்னேரத்தில் நம்ம பார்க்கப் போகிறோம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் மாதம் வரை நீங்கள் சந்திக்கப் போகும் வாழ்க்கை பாதைகள், வெற்றிகள், சவால்கள், நம்பிக்கைகள் மற்றும் அதற்கான பரிகாரங்கள் குறித்து. மே மாதம் புதிய சிந்தனைகள், உற்சாக துவக்கம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகுது. கடந்த மாதங்களில் இருந்த தடைகள் குறையும். மனதில் இருந்த குழப்பங்கள் தெளிவாக ஆரம்பிக்கும். வேலைப்பளுவுகள் இருந்தாலும் அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வேலைக்கு செல்லும் நீங்கள் மேலதிக பொறுப்புகளை நிமிர்ந்து ஏற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உழைப்பின் மதிப்பு கிடைக்கும். தொழில் நடாத்தும் நீங்கள் பழைய வாடிக்கையாளர்களை மீண்டும் ஈர்க்க முடியும். வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் உறவினர்களிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்பத்தில் திருமணப் பேச்சுகள் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பேராகும். ஆரோக்கியத்தில் வலிமையும் உற்சாகமும் கூடும். பழைய உடல் பிரச்சனைகள் குறையும். ஆன்மீகத்தில் ஆர்வம் பிறக்கும். முருகனை துதிப்பது இந்த மாதத்தில் நல்ல பலனை தரும். ஜூன் மாதம் சோதனைகளுடன் கூடிய சாதனைகள். ஜூன் மாதம் சற்றே சவால்கள் நிறைந்த மாதம். செலவுகள் அதிகரிக்கும். வீட்டுத் தேவைகள், குழந்தைகளின் கல்விச் செலவுகள், திடீர் மருத்துவச் செலவுகள் வரக்கூடும். பணவரவு இருக்கும், ஆனால் கையிலே நிலைத்து நிற்காது. திட்டமிட்டு செலவழிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். வேலைக்குச் செல்லும் நீங்கள் மேலதிக வேலைப்பளுவால் சோர்வடையலாம். மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். ஆனால் பொறுமையோடு செயல்பட்டால் எல்லாம் நிமிரும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்க சிரத்தை தேவை. குடும்பத்தில் உறவுகளிடையே சிறு சிறு விரிசல்கள் ஏற்படலாம். பேசிக்கொண்டு போனால் சரியாகும். உடல்நிலையில் கவனம் தேவை. தலைவலி, இரத்த அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை ஏற்படலாம். சத்தான உணவு, தூக்கம், மன அமைதி முக்கியம். ஜூலை மாதம் வெற்றியின் விரிகுடா. ஜூலை மாதம் வெற்றிகளுக்கான வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். வேலைகளில் முன்னேற்றம், புதிய பொறுப்புகள், மேல்நிலை அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு உரிய மதிப்பு வழங்கப்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், நல்ல வாடிக்கையாளர்கள், லாபகரமான பரிவர்த்தனைகள் ஏற்படும். முதலீடுகளும் வெற்றியடையும்.
வீட்டில் பிள்ளைகள் கல்வியில் சிறப்பாக திகழ்வர். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமானவர்கள் இன்ப வாழ்வு அனுபவிப்பார்கள். பணவரவு அதிகரிக்கும். செலவுகளும் நிர்வகிக்கப்படலாம். பண சேமிப்பு தொடங்கலாம். ஆரோக்கியம் நல்ல மேம்பாடு காணப்படும். ஆனா பசியின்மை, வயிற்றுப்புண் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் சோதனை காலம். சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய தருணம். ஆகஸ்ட் மாதம் சற்று சோதனைகள் நிறைந்ததாக இருக்கலாம். பணியிடத்தில் மன அழுத்தம், சிரமங்கள், முக்கிய முடிவுகளில் குழப்பம் ஏற்படலாம். உங்கள் உழைப்பை புரிந்து கொள்வதில் மேலதிகாரிகள் தவறவிடலாம். அதனால் உங்களிடம் சற்றே மன வருத்தம் உண்டாகும். தொழிலில் கடன்கள் வசூலாகாமை, பண ஓட்டம் குறைபாடு போன்றவை ஏற்படலாம். புதிய முதலீடுகளை இம்மாதம் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் பேசப்படும். அதனால் மனநிலை பாதிக்கப்படும். ஆனால் அமைதியும் பொறுமையும் இருந்தால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. மன அழுத்தம், சோர்வு, உடல் வலிகள், மயக்கம் போன்றவை வரக்கூடும். தினமும் காலை நடை, பிராணாயாமம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு இவை மனதை சமப்படுத்தும். பரிகாரம் மற்றும் பரிந்துரை. செவ்வாய்க்கிழமை முருகனை நினைத்து கந்த சஷ்டி கவசம் பாடிக்கொள்ளவும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெண்மணல் விளக்கு ஏற்றி வழிபடவும். சந்திராஷ்டம நாட்களில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். தினசரி காலை ஒரு மணி நேரம் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதால் மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை கட்டிக்காப்பதற்காக விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம். அன்பான ரிஷப ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பருவங்களை சொல்லிக் கொடுக்கும். எப்போது முன்னேற்றம் கிடைக்கும், எப்போது சோதனைகள் வரும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு பயன்படுதுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல உங்க அனுபவங்களை பகிருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம் அன்பு மிதுனம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மே முதல் ஆகஸ்ட் வரை நான்கு மாதங்களும் பல மாற்றங்களும் சவால்களும் சாதனைகளும் நிரம்பிய மாதங்களாக இருக்கப் போகுது. இந்த நான்கு மாதங்களையும் நாம வார்த்தைகளால் மட்டும் இல்லை, உங்கள் மனதிற்குள் ஓர் அனுபவமாக கொண்டு வரப்போகிறோம். மே மாதம் புத்துணர்ச்சியுடன் தொடங்கும் ஒளிமயமான காலம். மே மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒளியைக் கொண்டு வரும் மாதம். இதுவரை இருந்த பின்னடைவு நிலை தற்போது மாறுகிறது. பணியில் அல்லது தொழிலில் உங்கள் திறமைகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் அல்லது பொறுப்புகள் இந்த மாதம் வாயிலாக அமையலாம். தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய வர்த்தக வாய்ப்புகள் மற்றும் சிறிய முதலீடுகளால் லாபகரமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். எளிமையான முயற்சிகளும் திட்டமிட்ட செயல்களும் பெரிய வெற்றிகளை கொடுக்கும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுகள் பக்கம் சமாதானம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல பாக்கியங்கள் வரும். மாணவர்களுக்கு இது கல்வியில் முன்னேற்றம் தரும் நேரம். ஆரோக்கியத்தில் புத்துணர்ச்சி, சக்தி அதிகம் இருக்கும். மனநிலை தெளிவாக இருக்கும். உடல் மற்றும் மன இரண்டும் ஒத்துழைக்கும் அரிய நேரம் இது. ஜூன் மாதம் சவால்கள் வந்தாலும் சிந்தையுடன் மேலெழலாம். ஜூன் மாதம் சற்று குழப்பத்துடன் தொடங்கலாம். பணத்தில் செலவுகள் அதிகரிக்கும். வீட்டு செலவுகள், பயணச் செலவுகள், உடனடி தேவைகள் அனைத்தும் சேர்ந்து உங்கள் கணக்குகளை விக்கிப்படுத்தக்கூடும். இருந்தாலும் யாரிடம் உதவி கேட்காம நீங்களே பரிசீலனை செய்து தீர்வுகள் தேடி செல்லும் மனவலிமை கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்தில் சூழ்நிலை சிறிது பதற்றமாக இருக்கலாம். உங்கள் பணி மதிப்பிடப்படாம தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இந்த நேரத்தில் அதிக எதுக்குமான விளக்கமோ விவாதமோ இல்லாமல் அமைதியுடன் செயல்படுவது நல்லது. தொழில் செய்பவர்கள் தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். வாடிக்கையாளர் குறைபாடு, பழைய பணங்கள் வசூலாகாத நிலை இவை நிதிநிலையை பாதிக்கக்கூடும். ஆனால் ஒவ்வொரு தடைக்கும் பின்னாடி ஒரு தீர்வு உண்டு. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக்காமல் விட்டு வைக்க தெரிந்தால் அமைதி நிலவும். உடல்நிலை சோர்வு, தலைவலி, தூக்க குறைவு போன்றவை வரலாம். ஆரோக்கிய உணவுகள், போதிய ஓய்வு அவசியம். ஜூலை மாதம் வளம், வாய்ப்பு, வெற்றியின் வாரங்கள். ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளின் களமாக இருக்கும். வேலைக்கு செல்லும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிக்கொண்டு வருவீர்கள். மேலதிகாரிகள் பாராட்டும் வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களில் தீர்வு கிடைக்கும்.
சிலருக்கு புது வேலை வாய்ப்பு, புது தொழில் தொடக்கமும் அமையலாம். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். பழைய கடன்கள் வசூலாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலில் இருந்த தடைகள் குறையும். லாபகரமான பயணங்கள் அமையும். குடும்பத்தில் திருமணமோ குழந்தை பேரோ வீட்டில் சுப நிகழ்வோ நடக்க வாய்ப்பு அதிகம். உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை. தாய்வழி உறவுகள் வழியே நன்மை ஏற்படும். பிள்ளைகளிடம் பெருமை தரும் செய்திகள் வரும். ஆரோக்கியம் கணிசமான மேம்பாடு. சிலருக்கு உடல் எடை குறைப்பு, நரம்பியல் பிரச்சனை குறைதல் போன்ற சந்தோஷமான மாற்றங்கள் ஏற்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களை நிம்மதிக்குள்ளாக்கும். ஆகஸ்ட் மாதம் சோதனைகள், ஆனாலும் வெற்றி உண்டாகும். ஆகஸ்ட் மாதம் சற்று மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலையுடன் தொடங்கலாம். வேலைகளில் தாமதம், பணிப்பளு அதிகரித்தல், குழப்பமான சூழ்நிலை ஆகியவை சிந்தனையை சீர்குலைக்கக்கூடும். ஆனால் நீங்கள் பழகியது போல் பக்குவமாய்ச் செயல்பட்டால் இந்த நிலையை வெற்றியாக மாற்ற முடியும். தொழிலில் செலவுகள் கூடும். சிலருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்காம இருப்பது போன்ற நிலை உருவாகலாம். ஆனால் மன உறுதியும் நிதானமும் இருந்தால் இந்த மாதமும் கடந்துவிடும். வருமானம் குறைவாக இருந்தாலும் கையிலுள்ள பணத்தை சரிவர மேலாளிக்க முடியும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் பேசப்படும். ஆனால் தவிர்க்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடாம இருப்பது நல்லது. பிள்ளைகள் கவனம் தேவை. அவர்களது செயல்களில் சீர்திருத்தம் தேவைப்படும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், குளிர்வாதம், செரிமான கோளாறு, கம்பீர நோய் போன்ற எச்சரிக்கைகள் தெரியும். சீரான உணவு முறை, தினசரி நடைபயிற்சி, தூக்கம் முக்கியம். பரிகாரம் மற்றும் பரிந்துரை. புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யவும். புதன் ஸ்லோகம், புதன் காயத்திரி ஜபம் தினமும் செய்யலாம். சந்திராஷ்டம நாள்களில் முக்கிய முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். பசுமை நிற ஆடையில் பூஜை செய்தால் விருப்பங்கள் நிறைவேறும். பிள்ளையாரை தினமும் வணங்கி தொழில் முன்னேற்றம் வேண்டி வேண்டுதல் வைக்கலாம். அன்பான மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளுடன் கூடிய ஓர் பயணம் போல இருக்கும். ஆனால் உங்கள் நம்பிக்கை, உழைப்பு, சிந்தனை ஆகிய மூன்றும் இருந்தால் எந்த சவாலையும் வெல்ல முடியும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, நண்பர்களோட பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க அனுபவங்களையும் சந்தேகங்களையும் பகிருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.